ஹாய் ஆல், நான் வந்து கோல்ட் ஷாப்பிங் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சிலர் வந்து என்ன மாதிரியான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ட் வந்துட்டு நானும் எப்படி gift வாங்கியிருந்தேன் அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி நான் போட்டிருந்த ஸ்கீம் வந்து 11 மந்த் ஸ்கீமு. நான் வந்து 10,000 வந்து போட்டிருந்தேன். நம்ம வந்து 1000லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வாங்கின ரெண்டு கிஃப்ட்டுமே படா படா gift தான். என்னன்னா ரெண்டுமே எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கேஸ் ஸ்டவ். எங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ் வந்து சரியில்லை. ஸோ அதனால அது ஒன்று வாங்கிட்டேன். அண்ட் இன்னொன்று வந்து மூணு குக்கர், 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் உள்ள குக்கர். நம்ம பையனுக்கு வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணுற டைம்ல இந்த குக்கர் வந்து தேவைப்படும். அதனால ரெண்டுமே வேணும்னு சொல்லி நான் வாங்கினது. எனக்கு வந்து மொத்தமாக மூணு வகையான gift வந்து கிடைச்சிருக்கும். என்னன்னா நான் வந்து 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்தேன், அது முடிஞ்சிருச்சு. அதுக்கான ஒரு gift. அந்த சீட்டு முடிஞ்சதுல எனக்கு 1,10,000 கிட்ட வந்திருந்தது. நான் ஸோ கோல்டு வாங்கியிருந்தேன், அதுக்கான ஒரு gift. அது இல்லாம புதுசா 11,000க்கு நான் வந்து புது சீட்டு போட்டிருந்தேன், அதுக்கான gift. இப்படி மூணு வகையான gift வந்து எனக்கு கிடைச்சிருக்கும். இப்போ வந்து ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நான் 1,10,000 ரூபாய்க்கு நான் கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த 1,10,000க்கான கிஃப்டா நான் கேஸ் ஸ்டவ் வந்து எடுத்துட்டேன். எனக்கு இந்த குக்கர் வந்து ரொம்பவே தேவைப்பட்டுச்சு. இப்போ இருக்கிற கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் முடிஞ்ச சீட்டுக்கான ஒரு gift இருக்கு. அண்ட் 11,000 ரூபாய் புதுசா சீட்டு போட்டல, அதுக்கான ஒரு gift இருக்கு. என்ன ஒரு ப்ராப்ளம்னா நம்ம 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்தோம்ல, அந்த கிஃப்ட் ஆஃபர்லயும் இந்த குக்கர் வந்து வரல. 11,000 சீட்டு ஆஃபர்லயும் இந்த குக்கர் வந்து வரல. எனக்கு ஜிஆர்டில ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா நமக்கு இந்த 10,000 ரூபாய் முடிஞ்ச சீட் இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுக்கோங்க. நான் புதுசா 11,000க்கு சீட்டு போட்டிருக்கேன்ல, அதை ரெண்டா பிரிக்கணும். ரெண்டா பிரிச்சா என்னது, 6,000 பிளஸ் 5,000. இந்த இதுல இருந்து 6,000த்தை மட்டும் எடுத்து பழைய முடிஞ்சு போன சீட்டான 10,000தோட சேர்த்தோம்னா 16,000. அப்போ நமக்கு இந்த gift வந்து கிடைச்சிரும். பேலன்ஸ் வந்து 5,000 இருக்கும். அந்த 5,000த்துக்கு ஒரு gift இருக்கு, அது நீங்க எப்ப வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த gift வாங்காத 5,000 ரூபாய் ஸ்கீம் இருக்குல்ல, அது வந்து நான் வாங்க போறது கிடையாது. அடுத்த வருஷம் நான் புதுசா 11,000 ஸ்கீம் போடும்போது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி நான் பெரிய கிஃப்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன், அதனால தான் சொன்னேன். பிடிச்சிருந்தா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.